ஹாய் நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து விசிறி வலைக்கு வந்து இது ஈயமணி கீழே பாருங்க, வெள்ளடி ரெடி பண்ணி ஈயமணி எவ்வளோ அழகாக கட்டிக்கிறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிராம் மணி, ஒரு 10 கிராம் மணி போட்டுக்கிறேன் பாருங்கள். வலை எப்படி கட்டுறேன்னு பாருங்கள். வெள்ளடி போட்டு ஈயமணி சேர்த்து எப்படி கட்டுறேன்னு பாருங்கள். இது மாதிரி தான் நம்ம வந்து கட்டிட்டு வரணும். இப்போ பாருங்கள், ஈயமணியில் கோர்த்து எப்படி கட்டுறேன்னு பாருங்கள். தெரியலனா பார்த்து கட்டிங்க. இதுமாரி விட்டு நம்ம இப்போ வெள்ளடியில் போட்டு நம்ம அதே அந்த லெவலுக்கு வச்சு நம்ம கட்டிங்கன்னா பாருங்கள் எப்படி கட்டுறேன்னு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வலை வந்து ஒரு 12 அடி வலை. வலை ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். வலை ரெடி பண்ணோன்னே வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோ வரும்.
ஸ்டாப் பண்ணிக்கோ.